வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா நாயன்மார்கள் பற்றின இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைவ சமயத்தை பின்பற்றி சிவ வழிபாட்டையும் தமிழ் மொழியையும் வளர்த்த 63 சிவனடியார்கள் தான் நாயன்மார்கள் என்று அழைக்கப்பட்டனர். திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகிய நால்வர் தான் சமயச்சாரியார்கள், அதாவது சைவ சமய குரவர்கள் என்று அழைக்கப்பட்டனர். தேவார தொகுப்பில் முதல் 8 திருமுறைகளை இவர்கள் பாடியுள்ளனர். நாயன்மார்களின் பாடல்களை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. பிற்கால சோழர்கள் காலத்தில் வாழ்ந்த சேக்கிழார் 63 நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாற்றை தொகுத்து அருளினார். இந்த தொகுப்பு தான் பெரிய புராணம் அல்லது திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்பட்டது. இப்போ அந்த 12 திருமுறைகள் என்னென்னு பார்க்கலாம். திருஞான சம்பந்தர் 1, 2, 3 திருமுறைகள், அதை என்னன்னு சொல்லுவாங்கன்னா திருக்கடை காப்பு. அடுத்தது திருநாவுக்கரசர் 4, 5, 6 திருமுறைகள். சுந்தரர் 7ஆம் திருமுறை. இந்த முதல் 7 திருமுறைகளை என்னன்னு சொல்லுவாங்கன்னா தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறை திருவாசகம். திருமாளிகை தேவர், சேந்தனார் மற்றும் அருளாளர் பாடல்கள் 9ஆம் திருமுறை திருவிசைப்பா திருப்பல்லாண்டு. திருமூலர் 10ஆம் திருமுறை திருமந்திரம். நெக்ஸ்ட்டு திருவாலவுடையார், பட்டினத்தடிகள், காரைக்கால் அம்மையார், நம்பியாண்டார் நம்பி பாடல்கள் 11ஆம் திருமுறை தோத்திர பாடல்கள். சேக்கிழார் 12ஆம் திருமுறை பெரிய புராணம். இப்போ அந்த சைவ சமயக்குறவர் 4 பேர் இருக்காங்களா, அதில் 4ல் ஃபஸ்ட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா திருஞான சம்பந்தர். இவரை பற்றின இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருஞான சம்பந்தர் சோழ நாட்டில் சீர்காழியில் சிவபாத இருதயர் என்பரின் மகனாக திருஞான சம்பந்தர் பிறந்தார். தமது 3வது வயதில் இறைவி உமாதேவியாரால் ஞானப்பால் ஊட்டப்பெற்றார். தேவாரத்தில் முதல் 3 திருமுறைகளை திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். இவர் சமணர்களை வென்று சைவ சமயத்தை நிலைநாட்டினார். திருஞான சம்பந்தரின் அற்புதங்கள். மயிலாப்பூரில் இறந்த பெண்ணின் எலும்பை எடுத்து பெண்ணுருவாக்குதல். செகண்ட் ஒன், சம்பந்தர் பதிகத்தால் திருமறைக்காடு சிவாலயத்தின் கதவுகள் திறக்கப்படுதல். திருவோத்தூரில், அதாவது செய்யாறில் ஆண் பனையை பெண் பனை ஆக்குதல்.
நெக்ஸ்ட்டு திருக்கொல்லம்புதூரில் பதிகம் பாடி ஓடத்தை ஓடச் செய்தல். வைகை ஆற்று நீரினை எதிர்த்தோடும்படி செய்தல். பாண்டிய நாட்டிற்கு சென்று மாறவர்மன் அரிகேசரியை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியதுடன் சமணர்களை அனல்வாதம், புனல்வாதம் ஆகியவற்றில் வெற்றி பெறுதல். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது மாறவர்மன் அரிகேசரியை சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா திருஞான சம்பந்தர். நெக்ஸ்ட்டு இவர் தம் பக்தி மார்க்கத்தை கையாண்ட நிகழ்வு ஞான மார்க்கம் என்று அழைக்கப்படுகின்றது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது திருநாவுக்கரசர். இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். இவர் திருமுனைப்பாடி நாட்டில் திருவாமூரில் புகழனார் மாதினியரா தம்பதியினருக்கு மகனாக பிறந்தார். அதாவது இவங்க அப்பா அம்மா பேர் புகழனார் அண்டு மாதினியார். இவருடைய இயற்பெயர் மருள் நீக்கியார். சமண சமயத்தை தழுவிய பிறகு தருமசேனர் என்றும் அழைக்கப்பட்டார். இது ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துக்குங்க. சம்பந்தரால் அப்பர் எனவும் அழைக்கப்பட்டார். சூளை நோயால் தாக்கப்பட்ட இவர் தம் சகோதரி திலகவதியாரால் சமணத்திலிருந்து சைவ சமயத்திற்கு மாற்றப்பட்டு சூளை நோய் நீங்க பெற்றார். முதலாம் மகேந்திரவர்மனை சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றினார். இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது முதலாம் மகேந்திரவர்மனை சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா திருநாவுக்கரசர். அவருக்கு நிறைய பேர் இருக்குது, எது வேணாலும் ஆப்ஷனில் கேட்பாங்க. அதனால் அந்த பேரெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தருமசேனர், அப்பர், மருள் நீக்கியார், இது எல்லாமே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருநாவுக்கரசரின் அரும் செயல்கள். திருமறைக்காட்டில் அடைக்கப்பட்டிருந்த சிவாலய கதவினை பதிகம் பாடி திறந்தார். பல்லவ மன்னன் முதலாம் மகேந்திரவர்மன் இவரை சுண்ணாம்பு நீற்றறையில் வைத்தும் விஷம் கொடுத்தும் ஏனையை விட்டு இடறச் செய்தும் கல்லில் கட்டி கடலில் எறிந்தும் கொடுமைப்படுத்தினார். ஆனால் சிவனுடைய திருவருளால் அத்தனை கொடுமைகளிலிருந்தும் திருநாவுக்கரசர் உயிர் பிழைத்தார். பிறகு உண்மையறிந்த மன்னனே சமணத்திலிருந்து சைவத்திற்கு மாறினார்.